வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப துல்லியமாக இருக்கும். அதே காலகட்டத்தில் உங்களது ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா 5இல் இருக்கிறது. சூரியனோட சாரத்தில் வந்து குழந்தைகளோட விஷயங்களுக்காக நிறைய வந்து செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது. சில நேரம் வந்து குழந்தைகள் வந்து உங்களை விட்டு வெளியில் போய் தங்கி படிக்கிறதுக்கான, உங்களது பிரிஞ்சிலிருந்து படிக்கிறதோ வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாம் யார் நடக்கணும், கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இரண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அதாவது கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு சொத்துக்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து ஒன்பதாம் அதிபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 8ஆம் இடமா இருக்கணும். வெளிநாட்டில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். ஐயோ என்னடா அது இப்போ கொஞ்சம் சின்னதாக படுத்துகிறாங்கள மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை கொஞ்சம் தான் ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அதுவும் வேலை பார்க்குறவங்க, அதுவும் வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன மன உளைச்சல் வரும். இதெல்லாம் யாருனாலும் கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி வந்து நடக்கலாம், நம்ம எதிராக நடக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களும் பார்த்திங்கன்னா அப்பாவுக்கும் உங்களுக்குமே ஒரு கருத்து மோதல்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்கும். ஸோ அதனால் யாருக்கெல்லாம் கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கும் அவங்களுக்கு தான் நடக்கும், மற்றவங்களாம் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கன்னி ராசியிலே வந்து கேது இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து கன்னி லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு வந்து வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து செவ்வாய் வந்து 3 8ஆம் அதிபதி ஒரு ராசியிலே இருந்து இப்போ 4ல் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், பக்கத்து வீடு சார்ந்த விஷயங்கள் வந்து சின்ன வாக்குவாதங்கள் வர்றது, சண்டைகள் வரணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு வந்து இது நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது கேது வந்து செவ்வாயோட சாரத்தில் போகின்ற இந்த ஒரு காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களது மூன்றாம் அதிபதி 4இல் இருக்கிறது. ஸோ மூன்றாம் அதிபதி 4இல் இருந்து அது செவ்வாயாக இருந்தபோது கொஞ்சம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் வந்து கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அம்மாட்ட பேசும்போது கொஞ்சம் வந்து பார்த்து பேசணும். அதனால் கொஞ்சம் வாக்குவாதம் வரணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருக்கு கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசா புத்தி அந்த நடக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி குரு வந்து வந்து 8இல் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு விஷயம் தான். திருப்பி திருப்பி சொத்துக்களும் தாயாரும் சார்ந்த விஷயங்களை தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை கொண்டு வந்துடுது.
ஏன்னா வந்து அந்த குரு வந்து நான்காம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் நம்ம சௌக்கியமாக இல்லையோ என்னத்த வாழ்க்கைங்கிற மாதிரி புலம்பல்களை தான் ஏற்படுத்தும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து குரு போகின்ற அந்த சாரம் பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்தில் போகின்ற காலகட்டம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் தாயார் சார்ந்த விஷயம், நிலபுலன்கள், சொத்துக்கள் வாங்குறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இப்போ ஏமாறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான வாய்ப்பு, இரட்டிப்பு சம்பளம், பெரிய ஒரு வளர்ச்சி, பெரிய அவங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது கன்னி லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியும் சனியே இருந்து ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும் நிறைய வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் அதனால் வருகின்ற லாபங்கள் ஒரு பெருத்த லாபங்கள் அள்ளி தர்றதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து கன்னி லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த அவங்களுக்கு பெருத்த லாபங்கள் நல்ல ஒரு பெரிய லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதி எட்டில் போகின்ற இந்த ஒரு காலகட்டம். ஸோ ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது குடும்பத்தில் கொஞ்சம் தேவையில்லாத அப்பா மற்றும் அப்பா சார்ந்த உறவுகளால் ஒரு சின்னதாக ஒரு மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து ஒரு வருமானம் சம்மந்தமான விஷயம், உங்கள் அப்பாவுடைய சொத்து சம்மந்தமான விஷயங்கள், அப்பாவுடைய குடும்பம் சம்மந்தமான விஷயங்களை வச்சுக்கிட்டு அந்த ஒரு டேட்டாஸில் வந்து நமக்கு ஒரு சின்ன உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் வந்து ஒரு கருத்து பேதங்கள் வரும். அதனால் வந்து அப்பா குடும்பத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கருத்து மோதல், ஒரு சின்னதாக ஸ்ட்ரெஸ் வரும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த நடக்கும், மேஜராக நடக்கும். அது மட்டும் இல்லை, எட்டாம் அதிபதி நாளில் இருக்கும்போது கொஞ்சம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் வரும். அதனால் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வரும். அப்பா அம்மாட்ட பேசும்போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு எமோஷன் ஆகிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் உங்களது ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். ஸோ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து சுக்கிரன் சுயசாரத்தில் போகின்ற காலகட்டத்தில் வந்து யாருக்கெல்லாம் கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள், நல்ல லாபங்கள், அப்பா அம்மா சொத்துக்கள், அப்பாவுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வரணும்னா கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படிங்கும்போது கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான புதன். ஸோ பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஐந்தில் இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ என்றைக்குமே 10 5ன்னும் போது 5க்கு 10 எட்டாம் இடமாக இருக்கிறனால தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் டென்ஷனை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குன்னா பார்த்து நடந்துக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து எட்டில் வந்து சுக்கிரன் போகின்ற காலகட்டம் யாருக்கெல்லாம் வந்து கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்குதோ அப்பானால ஒரு சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து ஐயோ என்னடா அது ஒரு மாதிரியாக இருக்கேன்ற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க.
அதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க போனோம்னா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதி வந்து இந்த வாரத்தில் வந்து சந்திரன் நல்ல ஒரு நிலையில் போயிட்டுருக்கார். பெருத்த ஒரு கான்ஃபிடென்ட்டாக பெரிய லெவலில் வந்து முன்னேறுவது, பெரிய முயற்சிகள் எடுத்து பெரிய முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? கன்னி லக்னமாகிறது, சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும், பெருத்த ஒரு செல்வங்கள் நல்ல வெற்றிகளை அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் 12ஆம் அதிபதி சூரியன். ஸோ 12ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 6ல் இருக்கும்போது வேலையில் இருக்கவங்களுக்கு யாருக்கெல்லாம் கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்குதோ வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஆனாலும் நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்பு, அந்த அலைச்சல்களும் பெரிய வெற்றிகளை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணணும். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய பேர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், நிறைய கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், நண்பர்களும் சரி. ஸோ நிறைய பேர் சொல்லிக்கிற ஒரு விஷயம்னா, நான் தலைவரே எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பெரிய அதிர்ஷ்டம் இல்லை, பெரிய வருமானம் இல்லை, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்க்குறோம். பட் அது உண்மையா அப்படின்னா சார், ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து ஒன்றுமே இல்லை சார். அதிர்ஷ்டமும் சரி, ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்மளாக உருவாக்கிற ஒரு விஷயந்தான். இப்போது ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் எல்லோருமே வந்து ஒரு ராசி கட்டத்தை மையமாக வச்சு தான் பார்க்குறோம். ஸோ ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கிறோம். இந்த ராசி கட்டத்தில் என்ன இருக்குதோ அதை வச்சு ஜாதகம் பார்த்துட்டு இது யோகம் இருக்குது, யோகம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் நிறைய பேருக்கு தெரியாது, இந்த வர்க்க சக்கரம்னு ஒன்று இருக்குங்க. கிட்டத்தட்ட அது இருக்குங்க, ஒரு 60 சக்கரத்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? வர்க்க சக்கரம்னு ஒன்று இருக்குது. சப்போஸ் ராசியில் ஒரு சக்கரம் வந்து சரியாக இல்லை அப்படின்னு வச்சுப்போமே, ஒரு கிளைண்ட்டு வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு 8ஆம் இட அதிபதி இருக்குங்க, அதனால் ஒரு பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னும் போது அப்போது எப்படி இதுக்கு பலன் எடுக்கிறது? நான் வந்து பொழைக்கணும்ல. இப்போ ஒரு 20 வருஷம் சுக்கிர தசை இருக்குது. சுக்கிர தசை வந்து ஏதோ இடம் உடம்பா மாட்டிகிட்டு இருக்குது, ஃபுல்லாக காலின்னு சொல்ல முடியுங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த வர்க்க சக்கரங்களை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா ஏதோ ஒரு லிங்க்கில் வந்து நமக்கு ஒரு லூப் ஹோல், ஒரு ஒரு இது கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நம்ம கிளிக் ஆகி போயிடணுங்கிறது தான் உண்மையான விஷயம். உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நான் என் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 89, 90லலாம் வந்து நான் பிஸ்னஸில் இருந்தால் ஒரு 10 ஆண்டுகள் வியாபாரம் தான். பட் ஒன்றும் ஒரு பைசா ஒன்றும் பேரல. ரொம்ப தமாசான ஒரு வியாபாரம் வச்சுப்போமே. வியாபாரம் பண்ணின வழியே எனக்கு பெருத்த கடன்கள் ஏற்பட்டு நஷ்டங்கள் தான் வந்ததை விட என்னால் வந்து வியாபாரத்தில் வர முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா நண்பரோடு சேர்ந்து நம்ம ஒரு பெரிய கம்பெனியாக மாறணுங்கிற ஒரு ஆசையில் நான் திருப்பி வந்து நான் வியாபாரம் பண்ணேன். ஸோ வியாபாரம் வேலை பார்த்துக்கிட்டே பண்ணியிருந்தேன்னு வச்சுப்போமே, அதுலேயும் என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியல. அதுலேயும் வந்து எனக்கு லாஸ் தான் வந்தது. ஸோ அது ஒரு 5 ஆண்டு காலம், இது ஒரு 10 ஆண்டு காலம் நான் வியாபாரத்தை என்னால் சக்ஸஸே பண்ண முடியலைங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன்னா, சரி என்னடா அது, ஆனால் அதே வேலைக்கு போகும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது, அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அஸ்ட்ராலஜிக்கு வந்து அஸ்ட்ராலஜிலையும் வந்து நல்ல ஒரு நேமு, நல்ல ஒரு லெவலில் போயின்னு இருக்குன்னு தான் சொல்லலாம். ஓகேங்களா? அதில் நல்ல வருமானங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, அப்போ அதில் வரல, ஆனால் இதில் வருது பார்த்தீங்களா? அதை கண்டுபிடிக்கிறது தான் வந்து நம்மளோட டெக்னிக்ங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? 10 வேலை செய்யலாம். சில பேர் வந்து வெளியூர் போனாங்கன்னா ரொம்ப பெருசாக வந்துடுவாங்க. சில பேர் இப்போ நான் ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டதே பார்த்தீங்கன்னா என்னோடய தசாம்ச கட்டத்தை வச்சு தான் நான் ஜோதிடத்தை நான் வந்து எடுத்தேன். கடைசியில் எனக்கு சூரியன் கேதுங்கிற ஒரு காம்பினேஷனில் இருக்கும். அதுவும் ஆட்சி பெற்ற ஒரு சூரியனோட கேது இருக்கும்போது ஞானம் சம்மந்தமான விஷயம், ஞான ரீதியான விஷயம் நான் எனக்கு வரும்னு தெரிஞ்சோடனே நான் அதில் போகும்போது எனக்கு கிளிக் ஆகுது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, வெறும் ராசி கட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த தசை நல்லா இல்லை, நான் அதிர்ஷ்டம் கெட்டவன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் கரெக்டான ஒரு பாயிண்ட் எடுத்து இதில் நான் போனால் ஜெயிப்பேன் அப்படின்ற லெவலில் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்கன்றது தான் உண்மையான விஷயம். அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதனால் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும் முதல்ல ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க. ஒரு 4-5 வாட்டி வந்து நீங்கள் வந்து உங்கள் மனசை முதல்ல வந்து தயார்படுத்திட்டீங்கனாலே போதும், அடுத்த லெவல் போகலாம். ஏன்னா எல்லோருக்குமே எல்லா காலகட்டமும் கெட்டதே நடக்குன்றது தப்பான கான்செப்ட். அந்த மாதிரி யாருக்கும் நடக்காது. ஒரு மிஞ்சி போனால் இந்த கோச்சாரத்தில் வரும்போது தான் அதெல்லாம் நடக்கும் ஒழிய, மற்றபடி வந்து எந்த ஒரு அஷ்டமாதிபதி தசையாக இருக்கட்டும், இல்லை ஜென்மகுருவாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், எல்லோருக்குமே வந்து பாதகத்தை ஏற்படுத்துமானால் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது, அதை அதிர்ஷ்டமாக மாற்றலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கான டெக்னிக்கை வந்து நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு நல்ல ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்து அந்த டெக்னிக்கை வச்சு நான் முன்னேற முடியுமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும். நீங்கள் அந்த வழியில் போகும்போது கண்டிப்பாக வந்து பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. எனக்கே நானே வந்து அந்த ஏன் அந்த 10 ஆண்டுகள் வந்து வியாபாரத்தில் என்னால் பெருசாக வர முடியலன்னு இன்றைக்கி பார்க்கும்போது, சரி நான் அது வெளி மாநிலங்களுக்கு போயிருந்தேன்னா நான் பெருசாக வந்திருப்பேன், ஒரு பெரிய வெளி மாநிலங்களுக்கு போய் எங்கன்னா வேலைக்கு போயிருந்தேன்னா பெரிய அளவில் சம்பாதிச்சிருக்கலாம், நான் தொழில் செஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ஏன்னா பாருங்கள், எவ்வளோ காலம் கடந்து எனக்கு இந்த ஒரு விஷயங்கள்லாம் தெரிய வருது. இதுக்கு வந்து அன்றைக்கி எனக்கு ஆரஸ்கோப் தெரியாது. ஸோ அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் ஒதுங்காமல் எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் இருக்குது. முதல்ல மன ரீதியாக நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான், எல்லோருமே அதிர்ஷ்டசாலி தான். கரெக்டான ரூட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.